இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஐந்தாவது பாடத்திற்கு வரவேற்கிறேன். இந்த ஐந்தாவது பாடமானது நம்ம ஒரு வாதையை போன முறை படிக்கிறது. அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வாதை. அந்த வாதை பத்தாவது வாதை. பத்தாவது வாதை படிப்பது தான் இந்த பாடத்தினுடைய நோக்கம். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள தகப்பனே, மிக முக்கியமான சில விஷயத்தை நாங்கள் படிக்க வருகிறோம் சுவாமி. அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. வேதத்தின் மீது அதிகமான எங்களுக்கு விருப்பத்தை தாங்க. இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஐந்தாவது பாடம் பத்தாவது வாதையை பற்றியது. இந்த பத்தாவது வாதை என்ன? 9 வாதைகளை நாம் படித்தோம் பாருங்க. இப்ப நாம் இன்று படிக்க போகிறது பத்தாவது வாதை. இந்த பத்தாவது வாதை என்ன? பத்தாவது வாதையை பார்ப்பதற்கு முன்பாக ஒன்பதாவது வாதை என்ன ஞாபகம் இருக்குங்களா? ஏன்னா ஒன்பதாவது வாதை ரொம்ப ரொம்ப கொடுமையானதுங்க. ஒவ்வொரு வாதையும் ரொம்ப ஸ்லைட்டாக ஆரம்பித்து போக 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 ரொம்ப கொடுமையாக மாறிடுச்சு. எனவே இந்த பத்தாவது வாதை பார்ப்பதற்கு முன்பு ஒன்பதாவது வாதை என்ன பாருங்க. ஒன்பதாவது 22 பாருங்க. 10:22. மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் 3 நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. 3 நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரை ஒருவர் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. அப்ப இன்னொரு முகம் தெரியலங்க, பக்கத்துல யார் இருக்கிறாங்கன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு காரிருள் இருக்குது. அப்ப ஒரு இடத்துல ஆண்டவர் உட்காரும்படி செஞ்சிட்டார். எவ்வளவு மோசம்! ஏன் அடுத்தது ரொம்ப மோசமா வருது, அது உனக்கு நடக்கக்கூடாது, அது உனக்கு நடக்கக்கூடாதுன்னா ஒரு இடத்துல உட்காரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாருங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு பெரிய பிரச்சனை வருது என்பதை இதை காட்டுது. இதுவே இப்படி இருக்குன்னா வரப்போறது ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் காட்டுறாருங்க. அப்ப அந்த பத்தாவது வாதை என்ன? இது யாத்திராகமம் 10ங்க. யாத்திராகமம் 11க்கு வருவோம். யாத்திராகமம் 11:1 என்னன்னு பாருங்க. பத்தாவது வாதை. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இன்னமும் ஒரு வாதையை பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் வரப்பண்ணுவேன். வார்த்தையை கவனிச்சிங்களா? பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் வரப்பண்ணுவேன். அதற்கு பின் அவன் உங்களை இவ்விடத்திலிருந்து போக விடுவான். இதுவரைக்கும் விடமாட்டான் விடமாட்டான் விடமாட்டான்னு சொல்லிட்டு ஆண்டவர் மோசேக்கு முன்கூட்டியே முன்னறிவிச்சவர் இப்ப பத்தாவது வரும்போது சொல்றாரு, அவன் உங்களை போக விடுவான், இவ்விடத்திலிருந்து போக விடுவான். சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தையும் விடுவான்.
இப்ப ஜனங்கள் விடுதலையாக போறாங்க. 10வது வாதையின் மூலமாக ஜனங்களுக்கு விடுதலை. நோட் பண்ணிக்கோங்க, 10வது வாதையின் மூலமாக ஜனங்களுக்கு விடுதலை. வசனம் 4 பாருங்களேன். அப்பொழுது மோசே, கர்த்தர் நடு ராத்திரியிலே நான் எகிப்தின் மத்தியில் புறப்பட்டு போவேன். என்ன வாதை, எப்படி போக விடுவான், துரத்தி விடுவான், என்ன விஷயம்? வசனம் 5 பாருங்க. அப்பொழுது சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் ஏந்திரம் அரைக்கும் அடிமை பெண்ணுடைய தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருக்கிற முதற் பேர் அனைத்தும் மிருக ஜீவன்கள் தலையீற்றனைத்தும் சாகும் என்று உரைக்கிறார் என்று சொன்னதும் அன்றி, அதனால் எகிப்து தேசம் எங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலம் உண்டாகாத பெரிய கூக்குரல் உண்டாகும். ஆண்டவர் தலைச்சம்பிள்ளையெல்லாம் ஆண்டவர் அழிக்கிறார், அதம் பண்றார். அப்ப 10வது வாத முதல் பேரா இருக்கக்கூடிய எல்லா மிருக ஜீவன்களையும் மனுஷங்களையும் அரண்மனை இருக்கக்கூடிய பிள்ளைகளும் அல்லது அடிமையாக இருக்கக்கூடியவங்களையும் வேலை பார்ப்பவர்களையும் தலைச்சம் பிள்ளையும் எல்லாவற்றையும் ஆண்டவர் அழிப்பார். அப்ப முதற் பெயர் அனைத்தும் சாக பண்றதுதான் 10வது வாதை. இதனால இதுவரைக்கும் இந்த மாதிரி வாதை எகிப்துல உண்டானது இல்லையா, இனிமேலும் உண்டாவது இல்லையா. 11:8 பாருங்க. அப்பொழுது உம்முடைய ஊழியக்காரராகிய இவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வந்து பணிந்து, நீயும் உன்னை பின்பற்றுள்ள யாவரும் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லுவார்கள். அதன் பின் புறப்படுவேன் என்று சொல்லி உக்கிரமான கோபத்தோடு பார்வோனை விட்டு புறப்பட்டான். இப்ப அவங்க இப்படி உங்களை துரத்தி விட்டுருவாங்கப்பா, உன்னை போ, உன் ஜனத்தை கூட்டிட்டு போன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் முன்கூட்டியே சொல்றார். இதை சொன்ன உடனே ரெஸ்பான்ஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. மோசே எப்படி புறப்பட்டு வந்தான்? ஐயோ சந்தோஷம், ஆமேன், அல்லேலூயா அப்படின்னா வந்தான். உக்கிர கோபத்தோடு வந்தான். இந்த உக்கிர கோபம் எதுக்குங்க? இப்ப 10 வாத 9 வாத அவனை போட்டு பாடா படுத்திருச்சு. அதற்கு முன்பாக ஒரு அற்புதம் வேற, அது வேற. இவன் கோலை போட்டா பாம்பா மாறுது, அவனும் கோலை போட்டா பாம்பா மாறுச்சு. எவ்வளவு சோதனை இவனுக்கு. இப்ப விடுவான், உன்னை துரத்தி விட்டுருவான், காசு கூட கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது இவன் துதிச்சு பாடுறதுக்கு பதிலாக இவன் ஏன் உக்கிர கோபமாக கொண்டான்? ஏன் அவனுக்கு உக்கிர கோபம் வந்துச்சு? ஜனங்கள், இவன் ஜனங்கள் மீது மட்டுமல்ல அவனுக்கு அக்கறை, அவன் ஜனம் இன்னும் நீ திருந்தலையாடா, இன்னும் உன் தலைச்சம் பிள்ளையெல்லாம் சாகணுமா, முதற் பேராலும் சாகணுமா, நீ ஒருத்தன் திருந்தாதனால நாடே அழியணுமா என்பதனால தான் அவன் என்ன பண்றான்னா, மோசே பார்வோனுக்காக எகிப்தின் ஜனங்களுக்காக அவன் ரொம்ப கோபப்படுறான். அது அன்பு. புரியுதா உங்களுக்கு? அப்ப 10வது வாதை என்ன?
10வது வாதை, ஆண்டவர் முதற் பேரான எல்லா பிள்ளைகளையும் முதற் பேரான எல்லா மிருகங்களையும் ஆண்டவர் சாகும்படி செய்கிறதா 10வது வாதை. சரி, இப்ப ஒரு பக்கம் சாவு, ஒரு பக்கம் சாவு, இன்னொரு பக்கம் ஆண்டவர் பாதுகாப்பு கொடுக்கிறார். நீங்க பாருங்க, இவங்களுக்கெல்லாம் இருள் இருக்கும் பொழுது இஸ்ரவேல் பிள்ளைகள் வாழ்ந்த இடத்துல வெளிச்சம் இருந்துச்சு. இவங்களுக்கெல்லாம் கல்மழை இருந்தபோது இங்கெல்லாம் மழை இல்லை. இங்கெல்லாம் பிரச்சனை வரும்போது இங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உன் ஜனத்திற்கும் என் ஜனத்திற்கும் வித்தியாசம் உண்டாகும்படி நான் இதை செய்வேன், நான் அவங்கள பாதுகாப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. இப்ப சாதாரண வாதையிலேயே பாதுகாப்பு கொடுத்தவர் இப்ப கொடியமான கூட வாதை வரும் பொழுது பாதுகாப்பாரா? இப்ப மரணம் வருதுங்க. தண்ணீர் ரத்தமா மாறுச்சு, கொப்பளம் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து மற்ற விஷயங்கள்லாம் வந்துச்சு, அதெல்லாம் தவளை வந்துச்சு, இதெல்லாம் சரிதான். ஆனா தலைச்சம்புள்ள சாவுது அவ்வளவு மோசம் இல்லையா? இப்ப நல்லா கவனிங்க, இப்ப ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனத்தை எப்படி பாதுகாக்க போகிறார்? அங்கு மரணம், தேவனுடைய ஜனங்களுக்கு எப்படி ஜீவன் கிடைக்க போகுது? அதுதான் விஷயம். வாங்க, அது 12ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். 12:3 பாருங்க. நீங்கள் இஸ்ரவேல் சபையார் யாவரையும் நோக்கி இந்த மாதம் 10ஆம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கடவர்கள். இது உங்களுக்கு பிரதானமான மாதம், இது உங்களுக்கு முதல் மாதம். வீட்டின் தலைவர்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். Choose a lamb. என்ன, ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அப்புறம் என்ன செய்யணும்? 12:5 அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயது உள்ளதுமா இருக்க வேண்டும். ஆடு எப்படி இருக்கணுமா? பழுதற்ற ஆடாக இருக்கணும். அந்த ஆடு ஒரு வீட்டுக்கு ஒண்ணு என்ன செய்யணும்? சூஸ் பண்ணியிருக்கணும். 12:6 அதை இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையில் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடித்து பழுதற்ற ஆடை சூஸ் பண்ணும். வீட்டுக்கு ஒரு ஆடை சூஸ் பண்ணும். அதை 14ஆம் தேதி வரைக்கும் வச்சிருக்கணும். 14ஆம் தேதி சாயந்தரம் தான் அடிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்கு அடிக்கணும், அது வரைக்கும் என்ன பண்ணும்? வச்சிருக்கணும். சரிங்களா? இப்ப அடுத்தது 12:12 பாருங்களேன். அந்த ராத்திரியிலே, என்னது, முதலாம் மாசம் 14ஆம் தேதி ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்தின் தேசத்தில் உள்ள மனிதர்கள் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்தின் தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர். ஆண்டவர் என்ன பண்றாரு? இப்ப நியாய தீர்ப்பை கொண்டு வர்றார். அப்ப ஆட்டுக்குட்டியை சூஸ் பண்ணணும். ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கணும்? பழுதற்ற ஆட்டுக்குட்டியா இருக்கணும். அதை எத்தனை நாள் வரைக்கும் வச்சிருக்கணும்? 14ஆம் தேதி வரைக்கும் வச்சிருக்கணும். 14ஆம் தேதி சாயந்தரத்துல அடிக்கணும். சாயந்தரத்துல இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் ஆடை அடிச்ச உடனே ராத்திரியில எகிப்தியர்களை மனுஷங்கள் முதல் மிருகங்கள் வரைக்கும் உள்ள முதற் பேரானவர்களை எல்லாம் ஆண்டவர் வந்து நியாயம் தீர்ப்பார். சரிங்களா? இப்ப 12, 13 பாருங்க. 13, நான் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்கு அடையாளமாயிருக்கும். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். ஆட்டுக்குட்டியை சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ற ஆட்டுக்குட்டி பழுதற்றதா இருக்கணும். கொஞ்ச காலம் வரைக்கும் வச்சிருக்கணும். 14ஆம் தேதி சாயந்தரம் இஸ்ரேல் மக்கள் அதை அடிக்கணும். அடிச்சு என்ன செய்யணும்? அடிக்கப்பட்டிருக்குது என்பதற்கு அடையாளமாக அதை எடுத்து நிலவாசல்ல தெளிக்கணும். இப்ப சங்காரத்தூதன் ஆண்டவர் கடந்து செல்லும் பொழுது அந்த வாசல்ல உள்ள ரத்தத்தை பார்த்து உள்ளே பிரவேசிக்க மாட்டார், அவர் கடந்து போவார். அங்க எகிப்தியருக்கு வரக்கூடிய வாதை இங்க இஸ்ரவேல் மக்களுக்கு வராது. கவனிச்சிங்களா? அப்ப எப்படி இவர்களுக்கு ஜீவன் வருது, எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு பாதுகாப்பு வருது? இது வரைக்கும் அவன் ஒன்றும் செய்ய வேணாம் பாருங்க. இங்க இருந்தீங்கன்னா, தனியா இருந்தீங்கன்னா கோசேன் நாட்டுல இருள் இல்லை வெளிச்சமாக இருந்தது, அவங்களுக்கு கொப்பளம் இல்லை. சரிங்களா? அங்க ஒன்றும் தீங்கும் வராது. அப்ப எதுவுமே வரல, அவங்க ஒன்றும் செஞ்சதும் கிடையாதுங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த முறை ஒரு காரியத்தை அவங்க செய்யணும். ஆட்டுக்குட்டி எடுக்கணும், பழுதற்றதா இருக்கணும், அதை வச்சிருக்கணும், இந்த தேதியில இந்த டைம்ல தான் அதை அடிக்கணும். அடிச்சு ரத்தத்தை எடுத்து பூசணும். பூசப்பட்டு உள்ள வந்து அந்த ஆட்டுக்குட்டியை எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும்? சாப்பிடணும். இதெல்லாம் அவங்க செய்ய வேண்டிய கடமை. இப்படியெல்லாம் செய்யும் பொழுது எகிப்தின் வாதை இவர்களுக்குள்ளே வராது. இப்ப மூன்றாவது, அப்ப 10வது வாதை என்னன்னு படிச்சோமா? சரிங்களா? ஆண்டவர் முதற் பேரான மிருகத்தையும் முதற் பேரான மனுஷனையும் ஆண்டவர் சாகும்படி செய்கிறார். ரெண்டாவது, அவங்களுக்கெல்லாம் சாவுனா இவங்களுக்கு எப்படி ஜீவன்? இந்த ஆட்டுக்குட்டியின் மூலமாக ஜீவன். இது இந்த ஆட்டுக்குட்டி பேர் என்னது? பஸ்கா. இந்த பலியான ஆட்டுக்குட்டிக்கு பேர் என்ன? பஸ்கா, பாஸ் ஓவர். நான் உங்களை கடந்து போவேன், உங்க மேல நான் நியாயம் தீர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. மூன்றாவது, இந்த பஸ்காவினுடைய அர்த்தம் என்ன? 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துக்கு வாங்க, 7ஆம் வசனம். இந்த பஸ்காவை குறித்து பவுலார் நிறைய சிந்திக்கிறார். சிந்திச்சு சொல்றாரு 5:7, ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படி பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே.
அப்ப நம்முடைய பஸ்கா யாரு? கிறிஸ்து. இப்ப வசனம் 8, ஆதலால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகையை ஆசரிக்க கடவோம். அப்ப பஸ்கா கிறிஸ்துவை குறிக்குது. இப்ப பஸ்காவை சாப்பிடும்போது அந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகையும் சேர்த்தே கொண்டாடப்படுது. அது என்ன புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அப்படின்னா, புளிப்பு என்பது பாவத்தை, துர்குணத்தை குறிக்கிறது. கிறிஸ்து பாவம் இல்லாதவராய் சோதனையை ஜெயித்தவராக இருந்தார். அப்ப கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுறதுதான் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமான வாழ்க்கை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. கிறிஸ்துவினுடைய மரணம், தியாக மரணம், அது பஸ்கா பண்டிகையை குறிக்கிறது. அப்ப இது ஏதோ அவங்களுக்கு ஒரு மீட்பு மட்டுமல்ல, ஆண்டவர் என்னைக்குமே ஃபியூச்சரை யோசிக்கக்கூடியவர். அவரு எப்படி ஜனம் விடுதலை ஆகணும். பார்வோன் அவன் பாவத்திற்கும் சாத்தானுக்கும் சமம். சாத்தான்டேந்து பாவத்திலிருந்து எப்படி விடுதலையாவது? அவங்க ஆட்டை அடிச்சாங்க, நிலவாசல்ல விசுவாசத்தை தெரிவிச்சாங்க, ஆட்டை புசிச்சாங்க, விடுதலை வந்துச்சு, அவங்களுக்கு மரணம் இல்லை. அப்ப அதே போல மரணத்தை நம்ம கடந்து ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கணும் அப்படின்னா கிறிஸ்துவின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய மரணம் உங்களுக்கு மறிக்க விடாதபடி ஜீவனை கொடுக்கும். அவருடைய பரிசுத்தம் உங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும். ஆக நீங்கள் அவருடைய மரணத்தை நீங்க நம்புறீங்களா? அவருடைய பரிசுத்தமான ஜீவியத்தை நீங்க நம்புறீங்களா? யோசிங்க. அப்ப அந்த பஸ்கா பண்டிகை எப்படி அவங்களுக்கு ஜீவனை கொடுத்துச்சோ அதே போல இன்றைக்கும் நமக்கு திருவிருந்து உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். கிறிஸ்துவினுடைய மரணம், கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமான வாழ்க்கை உங்களுக்கும் ஜீவனை கொடுக்கும். இதை நம்புறீங்களா? சரி, நான்காவது. ஆக 10வது வாதை என்னன்னு படிச்சோம். எப்படி தேவனுடைய ஜனங்களுக்கு பாதுகாப்புன்னு பார்த்தோம். இந்த பாதுகாப்புல உள்ள ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் இருக்குது, பெரிய அர்த்தம் இருக்குது. ஆண்டவர் கிறிஸ்துவினுடைய மரணத்தை குறித்து முன்கூட்டியே சொல்லியிருக்கிறார், தீர்க்கதரிசனமாக சொல்லப்பட்டிருக்கு என்பதையும் பார்த்தோம். இப்ப யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. 12 பாருங்க, யாத்திராகமம் 12:29-30 வாங்களேன். யாத்திராகமம் 12:29-30. நடுராத்திரியிலே சிங்காசனம் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளைகள் முதல் காவல் கிடங்கில் இருக்கிற சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேர் அனைத்தையும் மிருக ஜீவன்களையும் தலையீற்று அனைத்தையும் கர்த்தர் அழித்தார்.
கவனிச்சிங்களா? கர்த்தர் அழித்தார். அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்தில் உண்டாயிற்று, சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை. கவனிச்சிங்களா? அப்ப ஆண்டவர் சொன்னதை அப்படியே செஞ்சாருங்க. 31 ராத்திரியிலே அவன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டி கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்றான். எகிப்தியர்கள் நாங்கள் எல்லோரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனத்தை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள். இது நடக்கும்னு சொன்னாரா? துரத்தி விட்டுருவாங்கப்பா, அனுப்புவாங்கன்னு சொன்னாரா? அப்படியே அனுப்புனாங்க, துரத்தையும் விட்டாங்க, காசை கொடுத்தும் அனுப்புனாங்க, தயவு செஞ்சு போங்க. இப்ப பார்வோன் என்ன ஆசீர்வதியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தாழ்ந்து நிற்கிறான். முன்னாடியே தாழ்மையா இருந்திருக்கலாமே, 9 வாதம் வரணும்னு அவசியமே இல்லையே. சற்று நீங்க யோசிக்கணும். இப்ப இன்னொரு விஷயம் பாருங்க, யாத்திராகமம் 12:26. இந்த காரியம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாய் கை கொள்ள கடவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடி கொடுக்க போற தேசத்திலே நீங்கள் போய் சேரும் பொழுது இந்த ஆராதனையை கை கொள்ள கடவீர்கள். அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனை கருத்து என்ன என்று உங்களை கேட்டால், இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி, அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்பி பண்ண போது எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அப்பொழுது ஜனங்கள் தலைவணங்கி பணிந்து கொண்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் போய் அப்படியே செய்தார்கள். அப்ப கவனிங்க, இந்த விஷயம் எப்படி அவங்களுக்கு அழிவை கொடுத்துச்சு, எப்படி தேவ ஜனங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்துச்சு. அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார் பாருங்க. இந்த விஷயத்தை உங்களோடு முடிந்து போகக்கூடாது. இது உங்க பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நீங்க சொல்லித்தரணும். நீங்கள் போகிற தேசத்துல இது ஒரு பண்டிகையா கொண்டாடணும். இதை தான் சங்கீதம் 145 பாருங்க. சங்கீதம் 145 வசனம் 4, தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளை புகழ்ச்சியாக சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள். அப்ப தலைமுறை தலைமுறைக்கும் ஆண்டவர் செய்த காரியங்கள் சொல்லப்படணும், பிள்ளைகளுக்கு சொல்லப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அப்ப இந்த விஷயம் அப்படியே மறைச்சு வச்சிடக்கூடாது, அப்படியே மறந்து போகக்கூடாது. அது பிள்ளைகளுக்கும் சொல்லணும். நீங்கள் தேவன் உங்களுக்கு செய்த காரியத்தை உங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்துறீங்களா? யோசிங்க. அப்ப ஆண்டவர் எவ்வளவு நீதி உள்ள தேவனாக அவர் இருக்கிறார் உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் எப்படி தமது ஜனத்தை பாதுகாக்கிறார் உங்களுக்கு புரிகிறதா? ஆண்டவர் எப்படி அதுல ஒரு மீட்பின் திட்டத்தை வச்சிருக்கிறார்.
அவருடைய மீட்பின் திட்டத்தை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? அவருடைய பரிசுத்தமான வாழ்க்கையை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்லை அவர் தான் பரிசுத்தம், நம்மெல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா ஏத்துக்கலங்க. அவருடைய மரணத்தை ஏத்துக்கிறீங்களா? நீங்க அவருடைய ஜீவனுக்குள் இருக்கிறீங்களா? நீங்க அதை உங்க பிள்ளைகளுக்கு சொல்லித் தரீங்களா? யோசிச்சு பாருங்க. இப்ப ஆண்டவர் எகிப்தியர்கள் பார்வோன் துரத்தி விட்டாங்க, கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. இப்படி நடக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அது அப்படியே நடந்துச்சு. இப்ப பஸ்கா ஒரு மரணம் அவங்களுக்கு விடுதலையை கொடுத்தது. கிறிஸ்துவின் மரணம் உங்களுக்கும் விடுதலையை கொடுக்க காத்திருக்கிறது. கிறிஸ்துவின் பரிசுத்தம் உங்களுக்கும் பரிசுத்தம் கொடுக்க விரும்புகிறது. நீங்கள் பெற்றுக்கொள்ள விருப்பமா? ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள தகப்பனே, அர்த்தம் மிகுந்த பாடத்திற்காக நன்றி. எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம்ப்பா. தேவரீர், உம்முடைய மரணத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வது போல உம்முடைய பரிசுத்தத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள உதவி செய்திடலாம். சரித்திரத்தையும் நாங்கள் படித்து ஏற்றுக்கொள்கிறது போல அனுபவிக்க உதவி செய்திடலாம். இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.